இந்த உலகத்துல நமக்கு வாழறதுக்கு என்ன உரிமை இருக்கோ அத்தனை உரிமை எல்லாருக்கும் உண்டு. சிவாங்கிற வார்த்தைக்கு பகவான் நாம பக்த. இப்ப அவர் ஆத்துக்கார், ஆத்துக்கார பேரை எப்படி சொல்றது? ஜெகன் மாதாவா ஜெகத் பிதாவா இந்த லோகத்துக்கு பரமக்ஷேமத்தை இன்னைக்கும் பண்ணின்னு வர ஒரு புண்ணியமான சரித்திரம். பொதுவா கல்யாணம் அமையணும்னாலே பார்வதி பரமேஸ்வரால் கிருபதான். ருக்மணி கல்யாணத்துல அவளே போய் பார்வதியை பூஜை பண்ணிட்டு வந்தாலும் இருக்கு. கல்யாணதாயி பவதோஸ்து பினாக பானே பாணிகிரகே புஜக கங்கண பீஷிதாயா. காட்டுல தவம் பண்ற காலத்துல பாம்பு வந்தா என்ன பண்ணுவாள்? சிவசிவா சிவசிவா சிவசிவாம்பால் பாம்பு போயிடும் மன்னன். இதெல்லாம் நம்ம வாழ்வியல் முறையில இருந்தது தான். இப்படி தட்டினா அண்ணன் போயிடும். எதையுமே உலகத்துல கொல்லக்கூடாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல நமக்கு வாழறதுக்கு என்ன உரிமை இருக்கோ அத்தனை உரிமை எல்லாருக்கும் உண்டு. உங்களுக்கு மட்டும்தான் அந்த உலகம் சொந்தமா என்ன? நம்ம வாழ்க்கையில அது என்டர்வியூ பண்ணுதுன்னா அப்புறப்படுத்தலாம். நம்ம வாழ்க்கையில வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை அப்புறப்படுத்தலாம். சாணியை போட்டு மூழ்கினா முதல்ல வரவே வராது. ஒரு கால் அதை மீறி எறும்பு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு சூடத்தை பொடிச்சு போட்டாலும் அந்த பக்கத்துலேயே இருக்காது, ஒண்ணு கிட்டக்க நிற்காது. கொல்றது வேற, விரட்டுறது வேற. நாம கொல்லக்கூடாது. சிவசிவான்னு சொன்ன உடனே அது அண்ணண்ட போயிடும். அது மாதிரி சிவசிவான்னு ஆரம்பிச்சா பாதி சொல்ற தேவை அர்த்தோக்தி லஜ்ஜிதனதம் முகமம்பிகாயாக அர்த்தத்துல நிறுத்திட்டான்னா. கல்யாணத்துக்கு முன்னாடி தபம் பண்ணும் போது சொன்னா சிவாங்கிற வார்த்தைக்கு பகவான் நாம பக்த. இப்ப அவர் ஆத்துக்கார், ஆத்துக்கார பேரை எப்படி சொல்றது? எங்க தாத்தா சொல்லுவார், இந்த ஊர்ல ஒரு அம்மா வந்து அவர் நேர பார்த்ததை சொல்றார். இந்த காரைக்குடி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு டிக்கெட் கொடுங்க அப்படின்னாலாம் ஒரு செட்டிச்சி அம்மா. எந்த ஊருக்குமான்னு கேட்டாவும் அப்படின்னா புரியலையே. இப்படி கையை வச்சு நான் ஆடுவாரே சாமி அந்த ஊருக்குன்னா 10 நிமிஷம் அவனுக்கும் புரியல, இவளும் சொல்ல மாட்டேங்கிறா. நடராஜா சிதம்பரம்ங்கிற ஊருக்கு, அந்த சிதம்பரம்ங்கிற பேரை அவ ஆத்துக்கார் பேரை அதை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னால் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவான். அதனால பார்வதி வந்து அதை சொல்லக்கூடாதுன்னு பாதியில நிறுத்த பகவான் பாணிகிரகம் பண்ணிண்டு சப்தபதி பண்ணி அருந்ததி நட்சத்திரத்தை பார்த்து பகவான் பார்வதி பரமேஸ்வரர்களா பிரகாசிச்சு ஜெகன் மாதாவா ஜெகத் பிதாவா இந்த லோகத்துக்கு பரமக்ஷேமத்தை இன்னைக்கும் பண்ணின்னு வர ஒரு புண்ணியமான சரித்திரம். பொதுவாக கல்யாணம் அமையணும்னாலே பார்வதி பரமேஸ்வரால் கிருபதான். தாம்பத்தியார்த்த உமாம் சதீம் அப்படின்னு இருக்கு.
ருக்மணி கல்யாணத்துல அவளே போய் பார்வதியை பூஜை பண்ணிட்டு வந்தாள்னு இருக்கு. கல்யாணம் ஒழுங்கா அமையணுங்கிறதுக்காக. அப்படிங்கிறதே நாமெல்லாம் ஏமாத்துறோம். நல்லபடியா தம்பதிகள் அமையணும், பகவானுடைய பரிபூர்ண கிருபை எல்லாருக்கும் கிடைக்கணும், கல்யாணம் ஆனவர்கள் வாழ்க்கையெல்லாம் கல்யாணமா இருக்கணும்னு பகவானை பிரார்த்திச்சுக்கிறேன். ஸ்ரீராம சௌமித்ரி ஜடாயுவேத ஷடானனாதித்ய குஜார்ச்சிதாய ஸ்ரீநீலகண்டாய தயாமயாய ஸ்ரீ வைத்யநாதாய நம சிவாய. மகாதேவ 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 நம பார்வதீபதயே. ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.